என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று என் வாக்கினை கேட்டு முடித்த பிறகு பெருமகிழ்ச்சியான செய்தி உன் இல்லம் தேடி வரப்போகின்றது. என் குழந்தையே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் உன்னுடைய மனதை மகிழ்விக்கும் விதமாக உன் வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சி செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. என் குழந்தையே, இத்தனை காலமும் நீ எதற்காக தவித்து கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்றது. இனி எதற்காகவும் நீ ஏங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் முழுமையாக நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இந்த அம்மாவின் சத்தியத்தை சாதாரணமாக எல்லாம் நீ நினைத்து விடாதே. என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு சத்தியத்தை கொடுக்கின்றேன் என்றால் அதை சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னிடத்தில் நிச்சயமாக கொடுப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். அதனை ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. நான் உனக்கு ஒரு வாழ்க்கையில் சத்தியத்தை கொடுக்கின்றேன் என்றால் அதற்கு காரணம் உண்டு என்பதனையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த அம்மா இதை செய்கின்றேன், இதை செய்யக்கூடாது, நான் எதை கொடுக்கின்றேன், எதை கொடுக்கக்கூடாது என்றெல்லாம் நான் முடிவெடுத்து வைத்திருக்கின்றேன். உனக்கு எது நல்லதோ அது உன்னிடத்திலேயே கிடைக்கும். எது உனக்கு தேவையில்லாததோ, எதுவெல்லாம் உனக்கு துன்பத்தை கொடுக்கின்றதோ அது எல்லாம் உன்னிடத்தில் ஒரு நாளும் நான் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. என் குழந்தையே, உனக்கு எது தேவையில்லை, எது தேவை என்பதை எல்லாம் உன்னை விட இந்த தாயானவள் நான் நன்கு அறிவேன். உனக்கான விஷயங்களில் எல்லாம் உனக்கு நிச்சயமாக வந்து சேரும். மற்ற நாட்களில் எல்லாம் நீ நினைத்து வருந்தினாலும் சரி, இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். இந்த தாயானவளினுடைய மனது உன்னுடைய மனதினை நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றேன். உனக்கு எது தேவையோ அது சரியான நேரத்தில் உன்னிடத்தில் வந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். உன் அம்மா நான் உனக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆறுதலாக இருந்து கொண்டுதானே இருக்கின்றேன். எவ்வளவோ கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி வருகின்ற உனக்கு இந்த காரியங்களில் நிச்சயமாக வெற்றிகள் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் நான் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது நீ உன் வாழ்க்கையில் இதற்கு மேலும் நீ பெரிதாக சமாளிப்பதற்கு என்று எந்த ஒரு பெரிய விஷயங்களும் இல்லை. எதுவாக இருந்தாலும் உன்னால் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய விஷயங்களாக மட்டுமே இருக்கும். என்ன நடந்தாலும் சரி செய்து விடலாம் என்ற எண்ணம் உனக்குள்ளே வந்துவிட்டது என்றால் போதும் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை தர நினைப்பது எல்லாம் நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்வாய். இந்த மனதிற்கு எந்த அளவிற்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று உன் தாயானவள் நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உனக்கு மனநிறைவாக கொடுத்து கொண்டுதான் இருக்கப் போகின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ எந்த அளவிற்கு சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்தாயோ, எந்த நேரத்தில் நீ மிகவும் மனம் வருந்தி நின்றாயோ அந்த இடத்தில் நீ அதே சந்தோஷத்தை மீட்டெடுக்கப் போகின்றாய் என்பது உண்மை. என் குழந்தையை, நீ நினைக்கலாம், என்ன சந்தோஷம், எனக்கு ஒன்றும் மீண்டும் வருமா, எனக்கு அதற்கு வெகு தொலைவாக இருக்கின்றதோ, நான் ஒரு நொடி சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைத்துவிட்டால் கூட பல நொடிகள் என்னை வேதனைப்படக்கூடிய சூழ்நிலைகளை வைத்து விடுகின்றதே. எத்தனையோ பிரச்சனைகள் என்னை சுற்றி இருக்கின்றது. நானோ ஏனோ தானோ என்று இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னதான் நான் மகிழ்ச்சியாக இருப்பது போல வெளியில் காட்டிக்கொண்டாலும் உண்மையில் என்னுடைய மனதானது நாள்தோறும் வேதனையை சுமந்து கொண்டு நிம்மதி இல்லாமல் போலியாகத்தான் நடித்து கொண்டு இருக்கின்றேன். என்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் எனக்கு நாள்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது போன்று மனிதர்கள் இன்னும் இப்படி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் ஒரு தீர்வே கிடையாதா? இப்படி கூட சில மனிதர்கள் வாழ முடியுமா? இவர்களையெல்லாம் பார்த்தால் நான் மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட அந்த மனநிலை எனக்கு உடனே மாறிவிடுகின்றது. எனக்கு கோபம்தான் வருகின்றது என்று என்னிடத்திலேயே கூறினாயல்லவா? என் குழந்தையே, உங்களுக்கு மத்தியில் நான் வாழ விரும்பவில்லை. ஒருபோதும் இந்த மனிதர்கள் செய்கின்ற துரோகங்களைக் கண்டு நான் பயந்து ஒதுங்கவும் விரும்பவில்லை. என்ன செய்து இவர்களிடத்திலே நான் வாழப்போகின்றேன் என்று நீ திணறிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ திணறுகின்ற போதெல்லாம் இந்த தாயானவள் நான் பார்க்கத்தான் செய்கின்றேன். என் குழந்தைக்கு நடப்பது எல்லாம் நல்லதுதான் என்பதனை உணர்வதற்காகத்தான் இந்த தாயானவள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். எப்படியெல்லாமோ வாழ வேண்டிய உன் வாழ்க்கை இப்பொழுது பிரச்சனைகள் தரும் பொழுது அதை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை.
என் குழந்தை, உனக்கு சந்தோஷம் இல்லை என்று வேதனைப்படுகின்றாய் என்றாய். இனி வருந்தாதே. இந்த தாயானவள் பல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். எல்லா நேரங்களிலும் நீ கடந்து வருகின்ற அத்தனை பாதைகளையும் நான் சரி செய்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். எத்தனையோ வேதனைகளுக்கு மத்தியில் நீ இந்த வாழ்க்கையை நன்றாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழத்தான் போகின்றாய். என் குழந்தையே, எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நீ உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்கத்தான் உனக்கு சந்தோஷம் இல்லை என்றால் வேதனைப்படுகின்றாய் அல்லவா? இனி வருந்தாதே. இந்த தாயானவள் பல மாற்றங்களை இனி உன் வாழ்க்கையில் கொடுக்கத்தான் போகின்றேன். எதை நினைத்தும் கலங்காதே. அத்தனை பாதைகளையும் நான் சரி செய்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் கொடுக்கத்தான் போகின்றேன். நீ எத்தனையோ வேதனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை நன்றாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழத்தான் போகின்றாய். எத்தனை பிரச்சனைகளுக்கும் மத்தியில் நீ உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்கத்தான் போகின்றாய். நான் உன்னோடு இருந்து இதனை தர வேண்டிய சூழ்நிலைகள் எப்பொழுதும் நின்று கொண்டிருக்கின்றேன். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய உண்மையான வேண்டுதல்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய உண்மையான வேண்டுதலும் உண்மையான பக்தியும் நல்ல எண்ணங்களும் தான் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உனக்கான வேண்டுதல்களை எல்லாம் இந்த தாயானவளிடத்தில் வைத்துவிட்ட பிறகு நிச்சயமாக இந்த தாயானவள் நான் தராமல் விட்டு விடுவேனா? வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்காமல் போய்விடுவேனா? உன் வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாகவும் தெளிவாகவும் அப்படியே உனக்கு தந்துவிடப் போகின்றேன். இனி இந்த வாழ்க்கை உனக்கு நல்லது மட்டுமே கொடுக்கும். இதுவரை நடந்து முடிந்த வாழ்க்கை உனக்கு இழந்த சந்தோஷத்தை திருப்பி பெற்று கொடுக்கும். இந்த அம்மா பொறுப்பினை ஏற்றுக்கொள்கின்றேன். உன் தாயானவள் நான் உனக்கு ஒரு விஷயத்தை தர வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதை நிச்சயமாக கொடுத்தே தீருவேன். என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் உனக்கு என்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.